அம்மா தாயே.
இந்தாம்மா இந்த புடவை வச்சுக்க.
ஐயோ அம்மா, புடவெல்லாம் வேண்டாம்மா.
ஏமா சுடிதார் தான் போடுவியோ?
அப்படிலாம் ஒண்ணு இல்லம்மா.
என்ன poomari, புடவெல்லாம் புதுசா இருக்கு, எப்ப எடுத்தா?
அம்மா, நான் ஒன்னு சொல்லுவேன், கோவப்பட மாட்டியே.
என்னன்னு சொல்லுடி, நான் எதுக்கு கோவப்பட போறேன்?
இந்த சேலை நல்லா இருக்காமா? உனக்கு பிடிச்சிருக்கா?
இந்த சேலைக்கு என்ன குறைச்சலு, சூப்பரா இருக்க. விலைதான் என்ன அதிகமா இருக்கும் போல இருக்க.
ஆமாமா, விலை அதிகம் தான், 15,000 ரூபாய்.
என்ன poomari, 15,000 ரூபாய்க்கு பட்டு புடவை எடுத்திருக்க, அப்படி என்ன அவசரம் உனக்கு? கல்யாண நாளும் இல்ல, பிறந்த நாளும் இல்ல, அப்புறம் ஏன்?
அம்மா, இது நான் எடுக்கலமா, அத்தை எடுத்து கொடுத்தாங்க.
அத்தைனா எங்க அண்ணன் பொண்டாட்டியா, இல்லனா உங்க நிலா அத்தையா?
ஐயோ அம்மா, ரெண்டு பேருமே இல்ல, என்னோட மாமியார சொன்னேமா.
அந்த ட்ரம் உனக்கு எதுக்கு புடவை எடுத்து கொடுக்குறா?
அம்மா, அத்தை எனக்கு வளகாப்பு நடத்தி பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறாங்கம்மா, அதுக்காக தான் இந்த புடவெல்லாம் எடுத்து கொடுத்திருக்காங்க.
இத்தனை வருஷமா உங்க அத்தைன்னு சொல்றிய, அவ எங்க போனாலாம்? வீணா போனவ, உன் வாழ்க்கைய நாசமாக்கி உன்னை நடு தெருவுல விட்டவா. அவ பட்டு புடவை எடுத்து தந்தாலாம், இவ அதையும் வெக்கமே இல்லாம வாங்கிட்டு வாராளாம்.
அம்மா கோவப்படாதம்மா, அவங்க எனக்காக எவ்வளவு ஆசையா வாங்கி கொடுத்தாங்க தெரியுமா? ஒரு உண்மையை சொல்லணும்னா அவங்க கிட்ட இருந்த கம்மலை வித்து எனக்காக இந்த புடவை வாங்கி கொடுத்தாங்களாமா. நிலா அத்தை கிட்ட நான் போனதுக்கு அப்புறம் சொல்லிட்டு இருந்தாங்க.
என்னடி உன் மாமியார் பேசுனது உனக்கு தெரியாதுன்னு அவ நினைச்சிட்டு இருக்காளா? உனக்கு தெரிஞ்சேதான் வேணும்னு பிட்டு போட்டிருப்பா, நீனும் அதை நம்பிட்ட லூசு மாதிரி. உனக்காக அந்த அம்மா கம்மலை வித்து செய்யற அளவுக்கு ஒன்னும் நல்லவ கிடையாது. சரி, கண்ட கண்டவர்களாம் என் மொவளுக்கு வளகாப்பு நடத்த வேண்டாம். என் மொவளுக்கு வளகாப்பு எப்படி நடத்தணும்னு எனக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி உனக்கு வளகாப்புலாம் யாரு செஞ்சா? அந்த ட்ரம்மா வந்து எல்லாம் பண்ணிச்சு, நாங்க தானே எல்லாம் செஞ்சோம். சும்மா அவன் நடிக்கிறானே, நீனு அதை போய் நம்பிட்டு உருகிட்டு இருக்க வெறும் பைத்தியக்காரி.
அம்மா, நீ எதுக்குமா அத்தைய புரிஞ்சுக்கவே மாட்ற? ஒருத்தவங்க மனசு மாறி வராங்கன்னா அவங்கள ஏத்துக்கணுமா?
ஏண்டி உங்க மாமியார நான் எதுக்கு ஏத்துக்கணும்? எனக்கு அவ எவா? இந்த நடிப்பெல்லாம் நம்புறதுக்கு நான் ஒன்ன மாதிரி பைத்தியக்காரிச்சி இல்லடி. எடுத்து கொடுத்துருக்கா பாரு புடவைய, தூ தூ கேவலமா இருக்கு.
அம்மா
என்னடி உனக்கு பெத்த தாயை விட உன் மாமியார் தான் பெருசா போனாலோ? போ, போய் நீ அவ கூட போய் குடும்பம் நடத்து, வளகாப்பு பண்ணு, குழந்தைய பெத்து அங்கே இரு, எங்க வராத.
விடுமா, நீ இப்ப ரொம்ப கோவத்துல இருக்க, நான் உன்கிட்ட அப்புறமா பேசுறேன். இப்ப நேரம் ஆயிடுச்சு, நான் போய் குளிச்சிட்டு வரேன்.
போ போ, போய் குளிக்க போ. அவன் நினைச்சிட்டு இருக்கா கொஞ்சம் கோபம் தணிஞ்ச உடனே அம்மா மாறிடுவான்னு. அதெல்லாம் ஒரு காலம் நடக்கவே நடக்காத.
அம்மா தாயே, ஏதாவது பிச்சை போடுங்கம்மா.
பிச்சை தானே போட்டுருவோம். இந்த இருமா வாரேன்.
ஆ சரிம்மா.
அம்மா தாயே.
இந்தாம்மா இந்த புடவை வச்சுக்க.
ஐயோ அம்மா, புடவெல்லாம் வேண்டாம்மா.
ஏமா சுடிதார் தான் போடுவியோ?
அப்படிலாம் ஒண்ணு இல்லம்மா. சேலைய பார்த்தாலே தெரியுது விலை அதிகமா இருக்கும் போல இருக்கு. ஏதாவது கிழிஞ்ச சேலை இருந்தா கொடுங்கம்மா.
ஏமா கிழிஞ்ச சேலை தான் கட்டணுமா? உங்களை நான் இந்த பட்டு சேலையில கட்டி அழகு பார்க்கணும்னு ஆசையா இருக்கு.
ஐயோ அம்மா, இவ்வளவு விலை கூடின சேலையெல்லாம் எனக்கு யாருமே கொடுத்தது இல்லம்மா. பூனை சேலை இருந்தா கூட பரவாயில்லம்மா, கொடுங்க, அதை நான் கட்டிக்கிறேம்மா.
என்னம்மா, நான் இந்த சேலை ஆசையா குடுக்கறேன்ல, இதே வாங்கிக்கோ. உனக்கு கல்யாண நாள் பிறந்த நாள் ஏதாவது வரும்ல, அப்போ நீ இந்த சேலையை கட்டிக்கோ.
ஆ, ரொம்ப நன்றிம்மா. நீங்க பிள்ளைக்குட்டியோட ரொம்ப நல்லா இருப்பீங்கம்மா.
சரிம்மா, உங்க ஆசீர்வாதமே எங்களுக்கு போதும். இந்த சேலைய நல்ல நாளோட கட்டிக்க, என்னம்மா?
ஆ, வரேம்மா.
ஆ சரிம்மா. poomari, இனிமே இந்த சேலையை நீ எப்படி கட்டுறேன்னு நானும் பாக்குறேன்.
அம்மா தாயே, கொஞ்சம் சாப்பாடு இருந்தா தாங்கம்மா.
இந்தாம்மா, நேத்து வச்ச பழைய சாதம் இருக்கு, வாங்கிக்க.
ஆ சரிங்கம்மா. அம்மா கொஞ்சமா குழம்பு இருந்தா கொடுங்களேன்.
ஆமா ஆமா, உனக்கு குழம்பு கூட்டு பொரியல்னு எல்லாம் வச்சு தரேன். நல்லா விருந்து சாப்பிட்டுட்டு போறியா?
அம்மா என்னம்மா, வெறும் சாதம் எப்படிம்மா உள்ள போகும்?
வெறும் சாப்பாடு தான் இருக்கு, வேணுமா வேண்டாமா?
சரி சரி கொடுங்கம்மா.
ஏய் இரு இரு, கையில என்ன வச்சிருக்க? இந்த புடவைய உனக்கு யார் கொடுத்தா?
அம்மா பக்கத்து வீட்டுல இருக்கிற ஒருத்தங்க தான் கொடுத்தாங்கம்மா.
பக்கத்து வீட்ல உள்ளவளா? எப்படி இருந்தா பாக்குறதுக்கு?
கலரா இருந்தாங்கம்மா, கண்ணாடி கூட போட்டிருந்தாங்க.
அட்ரா சக்க. அடியே poomari, உனக்கு ஆசை ஆசையா அத்தை புடவெல்லாம் வாங்கி கொடுத்தா நீ மனசார பிச்சைக்காரிக்கு எடுத்து கொடுத்துருக்கல. இருடி, இத நான் சும்மாவா விடுவேன்? இப்பவே அத்தைய கூப்பிடுறேன். ஐயம்மா போயிடாத, இங்கே இரு, வரேன் என்ன?
ஆ சரிங்கம்மா.
அத்தை!
ஏ என்ன இளவரசி?
வாங்க தே வாங்க, உங்க மருமக பண்ணிருக்க காரியத்தை பாருங்க.
ஏடி கைய விடு, இங்க யாரடி இருக்கா?
இல்ல என்ன இருக்குன்னு பாருங்க.
என்ன இளவரசி, இது நான் poomariக்கு வாங்கி கொடுத்த வளகாப்பு சேலைல இவ கையில வச்சிருக்கா?
என்கிட்ட கேட்டா எனக்கு என்ன தெரியும், அவகிட்டயே கேளுங்க.
ஏம்மா, யாரும்மா உனக்கு இத கொடுத்தா?
ஏக்கா பக்கத்து வீட்டுல தான் கலரா இருந்தாவுக்கா, கண்ணாடி எல்லாம் போட்டிருந்தாவ, அவைய தான் கொடுத்தாவ.
என்னத்த இவ்ளோ அடையாளம் சொல்லி உங்களுக்கு புரியலையா? வேற யாரும் இல்ல, அந்த poomari தான் கொடுத்து விட்டுருக்கா.
பூமாரியா? அவ அப்படி பண்ணக்கூடிய ஆளே இல்லையாம்மா. சந்தோஷமா தானே புடவை வாங்கிட்டு போனா.
அது சும்மா உங்க முன்னாடி நடிச்சிருக்காத்த. அப்படி நடிச்சாதானே நீங்க அவ நல்லவ வல்லவன்னு நம்புவீங்க.
என்ன இளவரசி, என் கம்மலெல்லாம் வித்துட்டு ஆசையா அந்த பிள்ளைக்கு நான் வளகாப்புக்கு சேலை எடுத்து கொடுத்தா இப்படி அசால்ட்டா பிச்சைக்காரிட்ட போய் தூக்கி கொடுத்திருக்கா. அப்ப என்ன அர்த்தம்? என்ன அவ கேவலம் தானே படுத்துறா?
என்னத்தே இது கூடவா உங்களுக்கு புரியாது? நீங்க எவ்வளவு தப்பு பண்ணிருக்கீங்க, அவ்வளோத்தையும் மறந்து ஈஸியா உங்களை மன்னிச்சு ஏத்துப்பாளா? உங்களை நல்லா கூடவே வச்சு பழி வாங்குறாத்த. எல்லாரும் இந்த இளவரசி மாதிரி இருக்க மாட்டாங்க அத்தை. நான் படபடன்னு பேசினாலும் மனசுல எதுவும் வச்சுக்க மாட்டேன். ஆனா இந்த poomari எவ்வளவு ஒரு சூனியக்காரின்னு பாத்தீங்களா? மனசுல வச்சுக்கிட்டு உங்களை ஒவ்வொரு வாட்டியும் பழி வாங்குறா. யாராச்சும் வளகாப்புக்குன்னு எடுத்த சேலைய இப்படி தூக்கி கொடுப்பாங்களா?
அதானே, இவ இப்படி இருப்பான்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கலையே. அவளுக்கு பிடிக்கலனா அந்த சேலைய உன்கிட்டயாவது கொடுத்திருக்கலாம்ல, இப்படி என்ன அசிங்கப்படுத்துவாவ?
ஆமா, இப்ப அழுதுதான் என்ன பிரயோஜனம்? கடைசில நீங்க வாங்கின சேலையும் போச்சு, கஷ்டப்பட்டு வித்த கம்மலும் போச்சு.
அடியே poomari, அப்படின்னு இன்னும் கொஞ்சம் கூட திருந்தவே இல்லல. இருடி, உனக்கு இருக்கு.
நம்ம செயின் வாங்கினத கிழவிகிட்ட சொல்லவே கூடாது.
என்னடா கழுத்துல மின்னன மாதிரி இருக்கு, ஏதோ புது தங்க செயின் வாங்கிருப்பாளோ?
என்ன கிழவி கண் பார்வையே சரியில்லையே, செயினையெல்லாம் பார்த்துட்டு இருக்கா.
ஏட்டி என்ன புதுசா செயின் வாங்கிருக்கியோ? என்கிட்ட நீ ஒரு வார்த்தை சொல்லவே இல்ல.
என்னத்தே இந்த செயினா? இது பக்கத்துல இருக்க கவரிங் கடையில ஒரு 200 ரூபாய்க்கு வாங்கி போட்டேன்.
அப்படியா? குடு பாப்போம்.
என்னத்தே உங்களுக்கு இங்க இருந்து பார்த்தா கண் பார்வை தெரியலையா? கையில செயினை வாங்கி பார்த்தாதான் தெரியுமா?
ஆமாடி தெரியல, குடு, என்ன டிசைன்ல செஞ்சிருக்கான்னு பாப்போம்.
சிச்சோ கிழவி கண்டுபிடிச்சிருவாளோ. சரி அவளுக்கு என்ன கண் பார்வை தான் தெரியலையே, சரி கொடுப்போம். இந்தாங்க தே பாருங்க.
பார்க்க தங்க மாதிரில இருக்கே.
அச்சோ கிழவி ஒரு மாதிரியா பாக்குறத பார்த்தா கண்டுபிடிச்சிருவா போல இருக்கே.
ஏடி உங்க அத்தைக்கு நல்லா இருக்கா?
ஏத்தே நீங்க எதுக்கு ஏன் செயினை போட்டிருக்கிய? குடுங்க.
என்னதுடி செயின்ல உன் பேர எழுதி இருக்கே, ஏன் நான் போடக்கூடாதா?
என்னத்தே செயினை பார்த்துட்டு தரேன் தானே சொன்னிய, உடனே கழுத்துல போட்டுட்டிய. குடுங்கடுத்தே.
இரு இரு, செயின் கவரிங் தானே, நான் போட்டுட்டு போறேன். உனக்கு வேணும்னா இதே மாதிரி மாடல போய் அந்த கவரிங் கடையில போய் செயினை வாங்கி போட்டுக்க. யாரு வேண்டான்னு சொன்னா?
ஏத்தே இந்த மாதிரி செயின் மாடல் அந்த கடையில இல்லத்தே, வேறதான் இருக்கு, குடுத்துருங்க தே.
என்னடி எந்த டிசைனாலும் என்ன, உன் வயசுக்கு நீ எதுனாலும் போடலாம். கவரிங் என்ன 900 வருஷமா வரப்போகுது, ஏதோ 2 இல்ல 3 மாசம் வரும், பிற தூரத்துக்கு போட போறோம். இது என்ன தங்கமா?
அட கிழவி, இது தங்கம் கிழவி. ஏன் கிழவி என்ன இப்படி சாவடிக்கிற? எத்தே சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதுங்க. உங்க வயசுக்கு இந்த செயின் நல்ல இல்லதே, உங்க வயசுக்கு ஏத்த மாதிரி நிறைய மாடல் வச்சிருக்கான். அதுல வேணா போய் ஒண்ணு எடுத்துட்டு வரேன் தே, போட்டுக்கிடுங்க.
ஆமாடி, அந்த செயினை வாங்கி நீ போடு. உனக்கும் எனக்கு என்ன 50 வருஷமா வித்தியாசம்? 20 வருஷம் தான். நீயும் பார்க்க வயசான கிழவி மாதிரி தானே இருக்க. போ போ, உனக்கு ஏத்த மாடலா வாங்கி போட்டுக்க.
அட நாசமா போற கிழவி, கடைசியில ஏன் 2 பவுன் தங்க செயினை ஆட்டே போட்டுருவா போல இருக்கே. பார்க்க தானே கேட்டா நானும் கொடுத்தேன பாவி மட்ட, கடைசியில இப்படி மண்ணள்ளி போட்டுட்டால.
என்னடி உனக்கு அடி வயிறு கலங்குதா? தங்க செயின்னு எனக்கு தெரியாதா? ஏங்கிட்டே வா, எத்தனை வருஷம் எனக்கு அனுபவம்டி, நான் என்ன குருடியா?
எத்தே என் செல்ல அத்தல்ல, என் அழகு அத்தல்ல, இந்த செயினை கொடுத்துருவீங்களா? நான் உங்களுக்கு கடையில போய் இதே மாதிரி ஒரு செயினை வாங்கிட்டு வந்துருவேனா, கொடுங்க தே.
அடேங்கப்பா, என் செல்ல மருமவளே, என் அழகு மருமவளே, இந்த செயினை நானே வச்சுக்குவேனா? உனக்கு இதே மாதிரி செயினை நீ கடையில போய் வாங்கி போட்டுக்குவியா?
அட கிழவி, எனக்கே ரிப்பீட் அடிக்கிறியா? எப்படினாலும் உன்னை மயக்க முடியலையே கிழவி.
என்னடி உன் மாமியார் கிட்ட பாசமா பேசின உடனே உருகி குடுத்துருவான்னு நினைச்சியா? அது இந்த மலர்கிட்ட நடக்கவே நடக்காதுடி.
கிழவி கிட்ட அன்பா பேசியும் பார்த்துட்டேன், ஒரேடியா கெஞ்சியும் பார்த்துட்டேன். இவ எதுக்குமே நகர மாதிரி இல்லையே. சரி என்னமோ காலைல விழுந்துருவோம்.
ஏத்தே, உங்களுக்கு நேர நேரத்துக்கு சாப்பாடு சுட சுட செஞ்சு தாரேன் தே. நான் உங்களை கோபப்பட்டு எப்பவுமே பேச மாட்டேன் தே, எரிஞ்சு விழ மாட்டேன் தே. ப்ளீஸ் they, என்னை நம்புங்க தே. செயினை மட்டும் எனக்கு கொஞ்சம் கொடுத்துறீங்களா தே?
மாலா, தப்பா நினைக்காத, நான் செயினை தரவே மாட்டேன்.
ஏய், என்ன கிழவி ஒரேடியா தான் நீ பேசிட்டு இருக்க? நானும் உன்கிட்ட கெஞ்சி பார்த்துட்டேன், காலெல்லாம் விழுந்து கதறியும் பார்த்துட்டேன், அப்ப கூட நீ மனசு இறங்க மாட்டுக்க. மரியாதையா ஏன் செயினை என்கிட்ட கொடுத்துரு.
ஏய், தர முடியாதுடி. உன்னால என்ன செய்ய முடியுமோ செய்.
என்ன மறுபடியும் உங்க மாமியார் மருமக பஞ்சாயத்து ஆரம்பிச்சிட்டீங்களா?
என்னங்க பாருங்கங்க, புதுசா ஒரு செயின் வாங்கியிருந்தேன், அதை உங்க அம்மா பார்த்துட்டு தாரேன்னு தான் சொன்னவ. அதுக்குள்ள கழுத்துக்குள்ள போட்டுட்டு நான் தர மாட்டேன்னு சொல்றவ. என்னங்க நியாயம், நீங்களே சொல்லுங்க.
ஆமா, இது என்ன புது செயின்?
அச்சோ, நானே கஷ்டப்பட்டு லட்சுமியா கட்ட சீட்டு போட்டு 2 பவுன் நகையை வாங்கி வச்சிருக்கேன். இவன்ட வேற சொன்னா இவன் வேற ஆடு ஆடுன்னு நிலையா நிப்பான். என்ன பண்றது? என்னங்க, இது கவரிங் செயின் தான். என்னவா நீங்க தங்க செயின் வாங்கி தந்துட்டாலும் அதை நான் போட்டுட்டாலும்.
என்னடி கவரிங் செயின் தானே, எதுக்கு இப்படி கிடந்து பதறிட்டு கிடக்கா? எங்க அம்மா போட்டா போட்டுட்டு போறாவ, உனக்கு என்ன?
அப்படி சொல்லல, என்கிட்ட தான் அவ கொடுத்தா. எத்த இந்த செயின் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா வேணா போட்டுக்கிடுங்கன்னு சொன்னா பாத்துக்க. நானும் போட்டுக்கிட்டேயா. பரவ புடுங்குறா. இதே இது என் பெத்த மவன ஏன்டா புடுங்குவாளா? நீனே சொல்லியா?
ஏன் கிழவி இப்படி மாத்தி மாத்தி பேசி என் உயிரை வாங்குற? ஏ குடுத்துரு கிழவி, ப்ளீஸ். அது தங்க செயினை புரிஞ்சுக்கோ.
ஏண்டி வயசானவ எங்க அம்மா, அவ ஆசைப்பட்டு அந்த செயினை போட்டிருக்கா, போட்டுட்டு போறா. நியாயப்படி பார்த்தா நம்ம எங்க அம்மாவுக்கு தங்கத்துலதான் செயின் வாங்கி கொடுக்கணும், உனக்கா தெரியுமா?
அப்படி சொல்லல, தங்க விக்கிற விலைக்கு சரி வாங்க முடியாதுன்னு நானும் என் பாட்டுக்கு பேசாம தான் இருக்கேன். உன்னை கஷ்டப்படுத்த கூடாதுன்னு கவரிங் செயினை கூட போட விட மாட்டேங்கையா.
அதாம்மா உன் மருமவ சரியான சூனியம் பிடிச்சவ, கெட்ட என்ன புடிச்சவ. இவளா உனக்கு செயினை தருவாளாமா? இவளை எச்சி கையால காக்கவே விரட்ட மாட்டா.
என்னங்க எனக்கு தெரியாது, உங்க அம்மா கழுத்துல கிடக்குற செயின் எனக்கு வாங்கி தாங்க.
வயசுக்கு தகுந்தபடி பேச என்ன மெண்டலு? அறிவை பாரு அறிவை. ஒரு 200 ரூபாய் இல்ல 300 ரூபாய் இருக்குமா? அதுக்கு போய் இந்த நில நிக்கிற. இந்தா உனக்கு காசு தானே வேணும், தாரேன், போய் வேற புதுசு வாங்கி போட்டுக்க. இந்தா பிடி வல்லாத காசு.
என்னங்க 200 ரூபா தான் கொடுத்துட்டு போறிய?
என்னடி நீ தானே சொன்ன கவரிங் செயின் 200 ரூபான்னு? அதுலயே நல்ல டிசைனா பார்த்து வாங்கி போட்டுக்க. நான் வாரேன். சொக்க தங்கம் சொக்க தங்கம் ஜுவல்லரி, சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் ஜுவல்லரி.
செயினை கொடுத்துருங்க, எனக்கு ஒரு மாதிரி தலைய சுத்துது.
தலையடி நல்லா சுத்தட்டும். எப்பவுமே உண்மையை பேசி பழகுடி. போய் பேசினா இப்படிதான் தலை சுத்தம். அடியே, தங்க செயினுக்கும் கவரிங் செயினுக்கும் வித்தியாசம் தெரியாத என்ன கூமுட்டை நினைச்சியா? உன் கையாலே வாங்கி செயினை போட்டுக்கிட்டனா எப்படிடி என் திறமை?
அம்மா, அம்மா இங்க வாயேன்.
என்ன poomari, என்ன
அம்மா, இங்க தானே என் வளகாப்பு சேலைய வச்சுட்டு போனேன், எங்கம்மா?
எங்கன்னு என்கிட்ட கேட்டா எனக்கு என்ன தெரியும்? வச்ச இடத்துல பாரு, இல்லனா வழுகி கீழே அங்க எங்கேயாவது கிடக்கான்னு தேடி பாரு.
எல்லா இடமும் தேடி பார்த்துட்டேம்மா, என் வளகாப்பு சேலைய காணோம்.
அப்போ உன் மாமியார் தான் வந்து திருடிட்டு போயிருப்பா.
அம்மா, சும்மா விளையாட்டுக்கு பேசாதம்மா.
நானே இங்க சேலைய காணோம்னு பதறி போய் இருக்கேன்.
சரி, ஒண்ணு பண்ணுடி, போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணு. எங்க மாமியார் எனக்கு வளகாப்புக்கு சேலை வாங்கி கொடுத்தாவ, அத காணோம், எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சிருங்கன்னு போ, போய் கம்ப்ளைண்ட் பண்ணு.
அம்மா இப்படி பேசாதம்மா. எவ்வளவு ஆசையா என் மாமியார் வாங்கி கொடுத்தாங்க தெரியுமா? இப்ப காணோம்னு போய் அவங்க கிட்ட சொன்னா அவங்க என்ன பத்தி என்ன நினைப்பாங்க?
என்ன நினைப்பா? நம்ம மருமகளுக்கு வளகாப்புல இஷ்டம் இல்ல போலன்னு நினைப்பா.
அம்மா, வளகாப்பு சேலைய நான் இந்த சோஃபா மேல தான் வச்சிட்டு குளிக்க போனேன். இப்ப திரும்பி வந்து பார்த்தா காணோம். எனக்கு என்னமோ ஓ மேலதாம்மா சந்தேகமா இருக்கு.